My with3 ads என்பது இந்தியாவில் உள்ள ஒரு ஆன்லைன் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் MLM நிறுவனமாகும். இந்த நிறுவனம் பயனர்கள் விளம்பர வீடியோக்களை பார்க்கின்றனரானால் பணம் சம்பாதிக்க முடியும் என்று வாக்குறுதி அளிக்கிறது. பயனர்கள் உறுப்பினராக சேருவதற்கு ரூபாய் 360 முதல் 21,000 வரை கட்டணம் செலுத்த வேண்டும். மேலும் தினசரி 5 முதல் 1800 வரை வருமானம் பெறலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிறுவனம் தொடர்பாக சில சர்ச்சைகள் எழுந்துள்ளன. கோயம்புத்தூர் சைபர் கிரைம் போலீசார் Prize Chits and Money Circulation Schemes Banning Act 17 பேர் மற்றும் Banning Unregulated Deposit Schemes Act 9 பேர் ஆகிய சட்டங்களின் கீழ் இந்த நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 2024 ஜனவரி மாதத்தில் கோயம்புத்தூரில் ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிறுவனத்தின் செயலியில் தொழில்நுட்ப குறைபாடுகள் இருப்பதாகவும் சில பயனர்கள் அதில் சிக்கல்கள் எதிர்கொண்டதாகவும் தகவல்கள் உள்ளன. இந்த தகவல்களின் அடிப்படையில் My with3 ads நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் சட்டப்பூர்வத்தன்மை குறித்து முழுமையான தகவல்கள் இல்லை. எனவே இந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ளும் முன் முழுமையான ஆராய்ச்சி செய்து அவதானத்துடன் செயல்பட வேண்டும்.